வணக்கம். ஒரு 20 அடி உயரம் உள்ள மரத்தில் சைடில் கிளையை கழிக்கிறதுக்கு ஒரு ஆயுதம் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன். ஒரு உளி மாதிரி ஒரு வடிவுள்ள கத்தி, அப்புறம் வந்து கப்ளிங் 5 அடி 4 அடிக்கு கப்ளிங் போட்டு ரெடி பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு எவ்வளோ தூரம் வேணுமோ அவ்வளோ தூரம் ஜாயின் பண்ணிக்கலாம். இதேமாதிரி நம்ம வந்து நம்ம என்ன ஹைட் வேணுமோ அதை வந்து நம்ம கப்ளிங்கெல்லாம் டைட் பண்ணிக்க வேண்டியதான். வாங்க பார்க்கலாம்.
ம், சூப்பர்.
இதை பாருங்க, எவ்வளோ கனமான கிளையும் வெட்டிடலாம். மரத்துக்கு மேலே ஏறவே தேவையில்ல. பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆயுதம் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எங்கே செய்வாங்கன்னு சொல்கிறேன். வெறும் 800 ரூபா தான். அதுக்கப்புறம் நம்ம ஐடி தகுந்த மாதிரி நம்ம பைப்பை ஜாயின் பண்ணிக்க வேண்டியதான். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.